நாடாளுமன்றத்தில் நல்லா கத்தி கேள்வியை கேட்கலாம்ப்பா. கேள்வி கேட்கிறவங்களும் நல்லா சத்தம் போட்டு பதிலையும் சொல்லலாம். ஏன் எந்திரிச்சு நின்று எதிர்ப்பையும் காட்டலாம். எல்லாருக்கும் அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு நினைச்சா அது தப்பு. அது அதிகாரம் இல்லை, அது அவங்களோட உரிமை. ஆனால் அங்கே உட்கார்ந்துருக்க எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்குதான்னு கேட்டால் அதுதான் இல்லை. அங்கே இருக்கிற சில பேருக்கு அந்த உரிமை கிடையாது. உரிமைன்றதை விட அவங்களுக்கு அந்த தகுதி கிடையாது. யாருக்கு தெரியுமா அந்த தகுதி இருக்கு? மக்களால், மக்களுக்காக, மக்களே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நீ உள்ள போய் உட்கார்ந்து எங்களுக்காக பேசுறாசா அப்படின்னு அமுச்சு வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. அதை முன்னுரிமைன்னு நினைச்சிடக்கூடாது. அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட முழு உரிமை. அவங்க பேசலாம், பாடலாம், ஆடலாம். ஏன் சில நேரத்தில் அவங்க பண்றதும் செய்யறதும் பிடிக்கலன்னா எந்திரிச்சு வெளியில ஓடலாம். எப்படி வேணாலும் அவங்க கருத்தையும் அவங்க எதிர்ப்பையும் அவங்க எடுத்து முன்வைக்கலாம். ஆனால் தேர்தலில் போட்டி போடுறதுக்கே பயந்து ஓடி போய் ஒளிஞ்சு நின்னா கேவலமாக தோப்போன்னு தெரிஞ்சு அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் ஒட்டுண்ணியா பதவியை உறிஞ்சு ஒய்யாரமாக உட்கார்ந்துருக்காங்கல்ல ஒரு பதவியில், அவங்க எல்லாம் வாயவே திறக்கக்கூடாது. வெக்கமா கொஞ்சம் கூட வெக்கமா சூ எதுவுமே கிடையாதுல்ல நமக்கெல்லாம். இல்லைப்பா, எப்படிதான் வாய் முதல்ல அந்த இடத்துல சபையில திறந்து தைரியமா பேச, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கும் கூசும். வாயிலேருந்து இந்த தேவர் மகன் படத்தில் வர்ற ரேவதி மாதிரி காற்று தான் வரணும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் கண்ணீர்னு வருதுப்பா வாயி. அவங்களுக்குள்ள உட்காந்துருக்கப்ப இவங்க பேசுகிறப்ப எல்லாம் ஏன் ஒரே எரிச்ச கயிறா இருக்குன்னு தெரியல. ஒரே எரிச்ச கயிறா இருக்கு. அவங்க பேசுறதுக்கு வாயை திறந்தாலே இந்த நடு மண்டையெல்லாம் விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, இல்லை எல்லாருக்கும் அப்படி தோணுதா? ஒருவேளை எனக்கு தோன்றது தப்பாக இருக்கலாம் இல்லையா? தப்பாக இருந்தால் சொல்லுங்க, அதை நான் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பேசாமல் மண்டையில் தட்டி உட்கா ஐஸை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருவேன் அவங்க பேச ஆரம்பிக்கிறப்ப. சரி, அதை விடுங்க. இங்கே இப்போ ஐயா மோடி இருக்கார்ல, அவரை உள்ளே விட்டு அடித்தது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியே விட்டு அடிக்கவும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். எப்படி அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஐயா இதை எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. கடவுளோட குழந்தைய கண்ட மேலேக்கு கட்டி போட்டு ஆளாளுக்கு கல் எடுத்து கண்ணு முன்னு தெரியாம அடிச்சா அந்த குழந்தை பாவம் என்னையா பண்ணு?
ஐயா உட்கார்ந்து நேரடியாக கடவுள்கிட்டே புலம்பிக்கிட்டு இருக்காளாம். பொறவா மரண பயத்தை காமிக்கிறாங்க. பொறவா என்ன ஏன் இப்படி சோதிக்கிற, உன் பிள்ளைய இப்படி அடிவாங்கி வேடிக்கை பார்க்கணுமா நீ அப்படின்னு பாவம் அவரே அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காராம். நாடாளுமன்றத்தில் ஐயாவை நான் ஸ்டாப்பாக அடித்தது பத்தாதுன்னு இப்போ நாடாளுமன்றத்துக்கு வெளியே திரிய திரிய கொடுக்கறதுக்கு வெறியோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஐம்பத்தி நாலு இன்ச்சு நெஞ்சு இருக்குல்ல, அந்த நெஞ்சு தண்ணியில நினைச்ச பஞ்சு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிக்கிட்டே வருதான். நெஞ்ச சொன்ன வேற இதுல அதான் தோத்தாலும் கம்பீரமா நிற்கிறது நமக்கு பழக்கம். ஏன்னா நம்ம நீ என்னை தோக்கடிக்கிறது நீ அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லி நிற்கிறது வேற. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமும் அவமானப்பட்டா எப்படி சார்? போற இடமெல்லாம் அவமானப்படுத்துறாங்க சார். கொஞ்ச நேரத்தில் இது உள்ளுக்குள்ள நடக்குது, ஓரளவுக்கு தான் வெளியில தெரிய வரும், இது பரவாயில்ல. இப்போ பப்ளிக்கா கூப்பிட்டு வச்சு நம்மளை பிரிச்சு மேய போறாங்க, அந்த பயம்தான். சும்மாவா சொன்னாங்க, ஓ இது வண்டியும் ஒரு நாள் ஓடத்துல ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில ஏறும்னு. இப்போ ரெண்டுமே ஐயாவை படுக்க வச்சு ஐயா மேலே ஏறி நின்று ஆடிக்கிட்டு இருக்கான். எங்க என்னென்ன பேசுற, இப்போ பண்ணுங்க, நீங்க தான் கடவுளோட குழந்தையாச்சே, செய்யுங்க பார்ப்போம். எலெக்ஷன் வருது இல்லை, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, இந்த யூபியில் ஒரு இடைத்தேர்தல் வருது. ஆக்சுவலி ஏன் ஒரே ஒரு இடைத்தேர்தலுக்கு அவ்வளோ பயப்படுறாங்கன்னா, அந்த இடத்துல ஆல்ரெடி நின்னது சமாஜ்வாடியிலேருந்து, அங்கே நின்று ஜெயிச்சிருக்காங்க. யூபியில் ஆல்ரெடி இருக்கிற எல்லா இடத்துலையும் அடி வாங்கியாச்சு. அங்கே நின்று ஜெயிச்சவர் தான் இதுக்கு நேராக எம்பிக்கு போட்டி போட்டு அங்கேருந்து நேராக இப்போ நாடாளுமன்றத்துக்கு போயிட்டாப்புல. அதனால அங்கே ஒரு இடைத்தேர்தல் வருது. பத்தும் பத்தாததுக்கு ஹரியானாவுக்கு ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் தான் இருக்கிறதுல மரண பயத்தை காமிச்சது. ஏன்னா எல்லா இடத்துலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் மகாராஷ்டிராவில் மண்ணை கவ்வ விட்டுருக்காங்க. இப்போ அடுத்து ரிசல்ட் என்ன வரும்ன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதை நினச்சிட்டேன் மண்டைக்குள்ளே குப்பியா உள்ளுக்குள்ளேருந்து ஆணி ஏறி இப்படி வெளியில் வருது போல. அவங்களுக்கு மூளையெல்லாம் பிதுங்கி நிற்குதான், எந்த பக்கம் போகிறதுன்னு வழி தெரியாமல் அடைச்சிக்கிட்டு உட்காந்துக்கலாம். மூளை மூளை வேறு எதுவும் கிடையாது. இப்போ யூபியில் கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு அவங்க இறங்கிட்டாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு மேலே முஸ்லீம், மொரதாபாத்துன்னு நினைக்கிறேன், அங்கே இது கொடுக்கியூர் ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரில் குண்டக்கியூர் ஏதோ ஒரு ஊர்ப்பா, அந்த ஊரில் அறுபது பர்சன்ட்டுக்கு வந்து முஸ்லீம் ஓட்டுகள் இருக்குது. அதனால முதல் முறையாக பாசக சைட்லேருந்து யூபியில் ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை இறக்கலாம் ஒரு சீனியர் முஸ்லீம் கேண்டிடேட்டை இறக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க பாருங்க. யூபியில் முஸ்லீம் கேண்டிடேட், ஏன்னா ராமர் போட்ட ஊசி அப்படி அவர் கொடுத்ததுல நல்லா கடுத்து போச்சு, எல்லாம் உட்கார முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஜெயிக்கணும். ஏன்னா இந்த ஒரு சீட்டை இப்போ அவங்க ஜெயிக்கலைன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் யோகி புரிச்சிருவாரு, நீ எல்லாம் ஒன்னாலதான் ஏமானம் போகுது, நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தேன்னா இன்னைக்கு இந்த அவமானம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அங்கே பிரித்து மேய்வாங்க. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, யூபியில் இருக்க இந்துக்களே உங்களை ஓரம் கட்டிட்டாங்களே, முஸ்லீம்கள் மட்டும் உங்களை என்ன தோளில் தூக்கி வச்சு தாளாட்டவா செய்வாங்க? அவங்க இவங்களே உங்கள் மேலே அவ்வளோ கட்டுப்புல இருக்காங்கன்னா அவங்க உங்கள் மேலே எவ்வளோ கட்டுப்புல இருப்பாங்க? அதை யோசிச்சு பாருங்க. ஹரியானாவை பற்றி நாங்கள் சிங்கிளாக போயிட்டு சிங்கிளாக ஜெயிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு இந்த பக்கம் வழக்கம் போல தான். கவலைப்படாத கோபி, நானூறு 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 உனக்கு உறுதியாக நான் வாங்கி தாரேன் அப்படி சொல்லி தானே ஐயாவை உள்ளே இறக்குனாங்க. அப்படி இறங்கி விவரமாக அவரை முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க இந்த தடவை. அது எங்கள் பிராண்டுடா, அந்த பிராண்டை தான் பொறாண்டி வச்சுருக்காங்க. இந்தியா பூரா அலைஞ்சு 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 பாவம் இப்போ ஆள் உண்மையில் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கப்ப அந்த மூஞ்சியை நீங்கள் பார்க்கணுமே. ஒவ்வொரு முறையும் ராகுல் பேசுகிறப்ப எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. இந்த நல்லா த எண்ணெயை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்தா எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குது ஐயாவோட மூஞ்சி. இப்போ மகாராஷ்டிரா வருது. மகாராஷ்டிரா பெரும் பிரச்சனை அவங்களுக்கு. உண்மையில இருக்கிறதுல மண்டை காய்ச்சலை கொடுக்கறது அவங்களுக்கு மகாராஷ்டிரா தான். குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ நாம் எவனை பிரிக்கலாம்? இதுக்கு மேலே பிரிக்கிறதுக்கு எவனுமே இல்லையடா இங்கே. ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, இன்னொரு பக்கம் அஜித் பவார், இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே, அந்த பக்கம் சரத் பவார். ஏன்னா இது எல்லாமே ஒன்றா இருந்தவங்க தான். ஒன்றா இருந்தவங்களை இவங்க என்னைக்கு இருக்க விட்டுருக்காங்க. எவனாச்சும் ஒன்றா இருந்தாதான் இவங்களுக்கு உறுத்துமே, உள்ளுக்குள்ள உடம்பு பூரா அரிக்குமே, சொரிய சொரிய சுகமாக இருக்கும்ல. அந்த மாதிரி இவங்க பிரிய பிரிய அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அப்படித்தானே இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ அந்த ஊரில் சிண்டே இருக்கார்ல, அந்த சிண்டே கிட்டத்தட்ட நம்ம ஐயா பழனிசாமி மாதிரின்னு வைங்கள, கிட்டத்தட்ட அவர் தான் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு முதல்வர் ஆகலை, கட்சிக்குள்ளே உட்கார்ந்து முதல்வர் ஆனார் அவங்களோட அருளால். அதனால இது வரைக்கும் அவர் அந்த சீட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இன்னும் எலெக்ஷனுக்கு மூவானே ஆகலை. உத்தவ் தாக்கரே உக்கரமாக இருக்கிறாப்புல. சரத்பவார் அவரை சொல்லவே வேணாம், சக்க போடு. அவர் இன்னைக்கு நீ எலெக்ஷன் வச்சாலும் நான் சிஎம் ஆகிறேன் அப்படின்ற ரேஞ்சில் தான் அவர் இருக்கார்.
அவரை ஒன்று அவர் கட்சி அவருக்கு இருக்கிற மரியாதை கிட்டத்தட்ட இந்த வேலு நாயக்கர் படம் பார்த்துருப்போம்ல, அந்த ரேஞ்சில் தான் சரத்பவார் இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கார். ஏன் இப்போ மகாராஷ்டிரா வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்னா, இந்தியாவில் ஒரு சில இடங்கள் இருக்குது, அதாவது இந்த முதலீட்டு மாநிலங்கள்பாங்க. இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கலாம், ஆந்திரா எடுத்துக்கலாம், கர்நாடகா எடுத்துக்கலாம், இந்த பக்கம் இப்போ மகாராஷ்டிரா மும்பை சொன்னேன் இல்லைங்களா. என்னதான் இந்தியாவுக்கு டெல்லி தலைநகரமாக இருந்தாலும், அதாவது நாட்டோட தலைநகரமாக இருந்தாலும் நோட்டோட தலைநகரம் மும்பை தான். முக்கியமான அந்த வணிக முதலீடு, பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இவ்வளவு ஏன் ஒரு பெரிய மீட்டப்பு வச்சாலும் கூட, அந்த ஸ்டார்ட் அப்பு மீட்டப்பு இல்லை வேறு எந்த மீட்டப்பு வச்சாலும் கூட அங்கேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல தான் ஃபினான்சியல் கேபிட்டல் ஆஃப் இந்தியாவில் அது மும்பை தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ ஐயா இந்த மும்பைக்குள்ள இதுக்கு முன்னாடி கால் எடுத்து வைக்கிறப்ப ஏக்நாத் ஷிண்டே போய் பாத பூஜையெல்லாம் கூட பண்ணுவார். அந்த அளவுக்கு ஐயா மேலே பக்தியாக இருந்தார். ஆனால் உத்தவ் தாக்கரே காலை கீழே வைப்ப இல்லை இல்லை கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தான் வச்சுக்க, என்ன பண்ணி தொலைகிறது, நீ வா வந்துடு அப்படியே போ. ஐயாவை கொஞ்சம் வரவேற்கிற மாதிரி, இங்கே பாரு உன்னை வர சொல்கிறதே பெரிய விஷயம், நான்லாம் வரணும்னு நீ எதிர்பார்த்தீன்னா, அப்படி நீ மரியாதை எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ மனசு மாறுதோ அப்போ உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அன்னைக்கு நீ வா, அது வரைக்கும் நீ வர வேண்டாம். இதுதான் அவங்களோட பதிலாகவே இருக்கும். ஐயா வந்து அட்ரஸ் வந்து பண்ணணுமா ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக, ஐயாவுக்கு இந்த பந்தோபஸ்து பாதுகாப்பு, அவர் வர்றான்னு வச்சுக்கப்பா, திடீர்னு பந்தோபஸ்து பாதுகாப்பு ஐயா ஓன் செலவில் பண்ண மாட்டியா, அவர் வர்றதுக்கு நான் எதுக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும், முடிஞ்சால் நீனே ஓன் செலவில் வந்து கூட்டிகிட்டு போ, இல்லாட்டி வராத, உன்னைய நான் கூப்பிட்டேன்னா. இந்த சண்டை, இந்த பேச்சு, இந்த ஏச்சையெல்லாம் கேட்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருவாப்புல. இந்த பக்கம் டெல்லியில் உதைக்கிறாங்க, அந்த பக்கம் தெலுங்கானாவில் உதைக்கிறாங்க, இப்போ ஒரிசாவிலையும் உதைக்கிறாங்க, ஹரியானாவில் என்ன பிரி பிரிக்க போகிறாங்கன்னு தெரியல, தமிழ்நாடு சொல்லவே வேண்டாம். சவுத்து என்றைக்குமே சவத்தில் சாணி எடுத்து அடிக்கிற மாதிரி தான் அவங்களாம் அடிக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பத்தும் பத்தாவதுக்கு மகாராஷ்டிராவும் அவங்க கையை விட்டு போகுதுன்னு வைங்கள, அந்த இடத்துல தான் மொத்த மானமும் காற்றுல பறக்கும் பாசகவுக்கு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வெ வெளியில் எல்லா இடத்துலையுமே அவங்க சொல்லி வச்சிருக்காங்க என்னன்னு, எங்கள் ஐயா உலகத் தலைவர், உலகத் தலைவர் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை. அதை சொல்லுவான் இல்லை, உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டியாக இருந்தா, எனக்கும் தான் பொண்டாட்டியாக இருந்தா, ஏன் அந்த ஊருக்கே பொண்டாட்டியா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் உங்கள் ஐயா உங்களுக்கு மட்டுமா தலைவர், எங்களுக்கும் தான் தலைவர், உலகத்துக்கே அவர் தான் தலைவர். உக்ரைன் போகிற சுண்டி வரல சுரண்டி நிப்பாட்டுவாரா எங்கள் ஐயா பேசுனாங்க. டே உக்ரைன் போறையே உங்கள் ஐயா அப்படி நிப்பாட்டி இருக்காருன்னா மகாராஷ்டிராவில எப்பட்றா கீழையா நடப்பார், இந்த பாகுபலியில் சத்யராஜ் தலையில் கால் வச்சிருப்பார்ல அந்த மாதிரி கொண்டாந்து நீட்டணும் மேடம், மண்டை ஒரு மண்டையும் காணு. ஐயா என்னையா என்னங்கையாச்சு கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்போ அதெல்லாம் தான் மனசுக்குள்ளே பயமாக இருக்குது. ரெண்டாவது, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப, அதாவது என்டையர் இந்தியாவுக்கு அவங்க ஒரு பார்ட்டி லீடிங் பார்ட்டியாக இருக்கிறப்ப அவங்க லோக்கலில் வர்ற எலெக்ஷன்ஸ் சிஎம் மாநிலங்கள், ஏன்னா இப்போ அவங்களோட பெரிய பிரச்சனையே மாநிலங்கள் தான். அவங்க பெரிய பிரச்சனை ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கிடையாது. அவங்க முதல்ல அதை எதிர்கட்சியிலே ஒத்துக்கவும் மாட்டாங்க. என்னங்க எதுக்கட்சாலும் எதிர்கட்சி எதிர்கட்சின்றீங்க, அப்படிலாம் ஒன்று அவங்க எதிர்கட்சியெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவங்களோட பிரதான எதிர்கட்சி இந்தியாவில் உள்ள மாநில கட்சிகள் தான். இப்போ மேற்கு வங்கத்தை எடுத்துங்க, அந்த அம்மா வந்து மூக்கில் கம்பியை விட்டு ஆட்டம் அப்படித்தான் ஆட்டியிருக்கு. அதனால தான் அந்த அம்மாவை தூரமாகவே வச்சுருக்காங்க. உட்கார்ந்த இடத்துல தான் உதைக்குப்பா அந்த அம்மா. அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாநிலங்கள் எல்லாம் இப்போ ஆல்ரெடி நம்ம கண்ட்ரோலில் இருக்க மாநிலமும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நல்லா தெரிஞ்சுங்க, மாநிலங்களோட சப்போர்ட்டு தான் இந்திய நாட்டோட ஒரு பெரிய பலம். ஆனால் அந்த மாநிலங்கள் ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒத்துமையாக இல்லை, அவங்க ஒத்துமையாக இருக்காங்க, அவங்க உங்கள் கூட மட்டும்தான் ஒத்துமையாக இல்லை. உங்கள் கூட ஒத்துமையாக இல்லைன்னா அப்போ அந்த ஆட்சியை நடத்துறது கஷ்டம். ஏன்னா இந்த சட்டசபையில் உள்ள ஜெயிக்கிறப்ப ஜெயிக்கிறப்ப ராஜ்யசபாவில் அவங்களோட பவர் கூடிக்கினே போகும். இங்கே ஜெயிக்கிறப்ப இங்கேருந்து அந்த அந்த ஜெய் ஜெயிச்சவங்க போய் அங்கே நிப்பாட்டுவாங்கல்ல, அவங்க சார்பாக சில பேரை முன்மொழிவாங்கல்ல. லோக்சபாவில் நீங்கள் பவராக இருந்தாலும் ராஜ்யசபாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவரை பிடுங்கிடுவாங்க. இல்லை இப்போ கூட ஐயா rahul gandhi சொன்னாப்லே, நீங்கள் பவர் ஜீவி, ஆ புரியுதா? அவங்க பவர் அந்த உங்கள் கையில் வச்சுருக்க அந்த பவரை எடுத்துட்டோன்னு வைங்களேன், பிரதமர் அப்படின்ற பதவ பவரை எடுத்துட்டோன்னா உங்கள் நீங்கள் செத்த செல்லுக்கு சமம், கரையில் கிடக்கிற மீன், அவ்வளவுதான். அதால் பிரயோசனமே கிடையாது, அதுக்கும் பிரயோசனம் கிடையாது. நமக்கு வேணால் நம்ம வறுத்து திங்கலாம், அவ்வளோதான். இப்போ அந்த ரேஞ்சில் தான் ஐயா இருக்கார். இப்போ அதுக்குத்தான் ஐயா முழுக்க முழுக்க எவ்வளோ தூரம் வந்து அதை முட்டும் கொடுக்க முடியுமோ கொடுத்து பத்து வருஷம் ஆட்சி, பயங்கரமான ஒரு ஆட்சி, அதுக்கு நீங்களே சாட்சி அப்படின்றவரெல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்து நாட்டு மக்களே சாட்சி. அதனால தான் எங்களை பெரும்பான்மையாக முதல்ல அதை டே யாராச்சும் ஒருத்தர் அவர் காதுக்குள்ளே சொல்லி புரிய வைங்கிறா, இது அவரோட மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, கூட்டணி ஆட்சி, பாஜக ஆட்சி கிடையாது, modi கா சர்க்கார் கிடையாது. Three point O three point ஒன்றாங்க, அது Modi two point seven five தான். முழுக்க முழுக்க Modi த்ரீ பாயிண்ட் ஓ அது கிடையவே கிடையாது. அதாவது கையில் இந்த இந்த இவர் சொல்லுவாப்புல, ரகுவரை சொல்லுவாப்புல முதல்வர் படத்தில், நான் சேரில் உட்காந்துருக்க அந்த நாலு கால் என்னோடது கிடையாது. கிட்டத்தட்ட அந்த நாலு காலில் ரெண்டு கால் ஐயாவோட கால் கிடையாது. இன்னும் ரெண்டு கால் உட்காந்துருக்காங்க. ஒரு கால் அவங்க ஓடி போனால் முக்காலும் மூக்காலும் அழுகணும் அவங்க.
அதனால் இதெல்லாம் ஐயாவுக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுதுன்றாங்க. ஆ சொல்ல முடியாது திடுதிருப்புன்னு. ஏன்னா இப்போ உண்மையிலேயே அவங்க அந்த அரசியலை நினச்சி மண்டை காய்ச்சல் இருந்தாலும் மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி சூடாயே இருக்கிறாங்க, மண்டை சூடாக இருக்காங்க. ஏன்னா உனக்கு நான் ஓட்டு போட்ட ஒரு அஞ்சு வருஷம் நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் எனக்கு என்ன வேணுன்றதை கேட்டு தெரிஞ்சு பண்ணுவேன்னு நினச்சா நீ மாட்டு உன் இஷ்டத்துக்கு அதுக்கப்புறம் பிரிஞ்சு போகிற. அதனால அவங்க எவன் வந்து இனிமேல் ஒழுங்காக இருப்பானோ பிரிஞ்சு போகாமல் இருப்பானோ அவனுக்கு ஓட்டு போடுறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அங்கே வேற இது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் பிரச்சனை. இப்போ அவங்க நேரடியாக மக்களை சமாளிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், கட்சிகளை சமாளிக்க வேண்டிய இதையெல்லாம் அவங்க கடந்துட்டாங்க. ஏன்னா கட்சியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ எல்லா ஸ்டேட்லையும் ஸ்ட்ராங்காக இருக்காங்கப்பா. வேண்டான்னா வேண்டாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நீ இதுக்கு மேலே வர வேண்டாம், உள்ளே வர வேண்டாம். ஆனால் மக்கள் ஒருவேளை மாற்றி இல்லை எங்களுக்கு பாஸ் ஆக்காதான் வேணும், ஏன்னா அவங்க வந்து நல்லா செஞ்சுருக்காங்க இன்னமும் செய்வாங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா ஒரு வழியாக அந்த மகாராஷ்டிராவோட பிரச்சனை தீரும். ஒருவேளை ஐயா மகாராஷ்டிராவில் ஜெயிச்சா அது பூஸ்ட்டு குடித்த மாதிரி தெம்பாக இருப்பார். ஒருவேளை அங்கே தோத்துட்டா பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்த மாதிரி, பால்டாயில் குடித்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அது எப்படி ரிசல்ட் பாருன்றது தெரியாது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாம் அந்த டிசம்பரில் தெரிஞ்சு போயிடும். மேக்ஸிமம் இந்த இயர் ரெண்டுக்குள்ளே அங்கே ரிச தேர்தலை நடத்தி முடித்து ரிசல்ட்டே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.